என்னுடைய செகண்ட் ஆர்டர் வந்து ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் தெரியாது உங்ககிட்ட தனியாக பேசணுமா தான் கதையெல்லாம் எழுதுறோம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யாரு அப்படிங்கறது ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபதி உமாபதியா எப்படி அடுத்ததாக அர்ஜுன் சார் அவர்கள் மழை பெய்யுற மாதிரி பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறதுன்னு தெரியல இங்க வந்திருக்கும் எல்லா பத்திரிக்கை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர்க்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டாக பலமுறை இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசாக இருக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்க முன்னாடி நிற்கிறேன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாயணன் சார் என்ன இன்ட்ரூஸ் பண்ணார் அது இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இல்லை ஃபார்ட்டி இயர்ஸ் தார் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்கு ஸோ இந்த வெற்றிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் இந்த மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் நான் எப்பவும் சொல்கிறது உண்டு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டரில் ஒரு கெட்டாலிட்டிக்கு ஏஜென்ட் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் மீடியா அப்படிங்கிறது நான் எப்போது நம்புகிறேன் ஸோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறத மீட் பண்றோம் அப்புறம் தம்பிராமையா அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்மந்தியாவார் என்னன்னா ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி பிளசன்ட் சர்ப்ரைஸ் ஃபார் மை இட்ஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதுல வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட சாந்தி சாந்தியமா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி சோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளா போறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ளை இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆப்ரிக்கால அங்க நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதுல அவர் ஒரு கண்டஸ்டன்ட் என்னமோ தெரியாது இது ஒரு ஒரு ஐரானிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன் சில பேர் பிடிச்சிருக்கும் எல்லா பொண்ணும் பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமா பற்றி தான் அப்போல்லாம் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க இது இந்த நாட்டில் தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் எ சிம்பிளிசிட்டி அண்ட் ஒரு இனோசன்ஸு ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிட்டு இருப்பாரு அண்ட் மோர் தென் தட் இப்போ ரீசண்டா எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்க பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்சன் ஹீரோவை பார்க்க போறீங்க நீங்க அதுக்குண்டான எல்லா தகுதி தகுதிகளும் இருக்கு யூ கேன் டூ ஆக்ரோமேட்டிக்ஸ் டான்ஸ் எக்ஸ்ட்ரா டான்ஸர் இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதெல்லாம் நான் சொல்லலை அது நான் தான் இப்போ பார்க்குறேன் വെൽക്കം ഹിം ആസ് മൈ സൺ ഇൻലാ ടു മൈ ഫേമിലി അഗൻ ഐട്ട് ടോക്ക് അബൌട്ട് മൈ ഡോട്ടർ നം വെരി വെരി മൈ ഡോട്ടർ മുതൽ കുഴപ്പ പൊറുന്നതു എങ്ങനെ எவ்வளோ இருந்தோ அதோட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் டாக்டர் வரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கேன் என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னா என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்னான் ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியா தான் பேசணுமா தான் கதையெல்லாம் எழுதுறோம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கிவ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யாரு அப்படிங்குறதுதான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபதின் உமாபதியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தெரியல இல்ல அண்ட் தென்ல தெரிஞ்சது சரி சின்ன வயசுல இருந்து நம்ம ஒரு பயனுடைய தகப்பனா அவருக்கும் சரி யார் யாருக்காக இருந்தாலும் சரி யாரு என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுவான் எங்க இருக்கிறான் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு யோசனை எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் உமாபதி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் இம் பேசிக்கலி அப்போது இருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியேட்டா ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிதான் அவங்க அப்படி டிசைட் பண்ணிருக்காங்க சின்ன ஒரு விடலை பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அண்ட் எகெயின் தெரிஞ்சோ தெரியாமலையோ எனக்கு அந்த பயணம் நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி அப்புறம் சார் பத்தி கூட தெரியும் இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீங் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஸோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வென்டோன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி நடந்தி டட் எனக்கு இது ஒரு சொல்லிருந்தார் ஆய் பார்க்கும்போது கூட தான் இருந்தது எனக்கு இப்ப கூட அப்படிதான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில அப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர்ல பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படியே இருக்கு அப்பா அப்போ இது என்ன இது இது அப்படின்னு

என்னென்னா இது உங்க டாக்டர் இருக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி எப்படியோ அங்கேயே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாரா இருந்தாலும் சரி சோ அவங்கவுங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க சோ இந்த லைஃப்ங்கறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய இது சோ லைஃபே டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் சோ என் பொண்ணு மட்டும் இல்ல எந்த பொண்ணா இருந்தாலும் சரி எந்த பொண்ணா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு இட் இஸ் தேர் ரைட்ஸ் அதை நான் எப்பவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நாங்க எல்லாரும் அதான் நம்புறோம் அண்ட் இத்தனை வருஷமா என்னையும் சரி ரமேஷ் சாரி சரி நீங்க எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமே வந்து எங்களுடைய குழந்தையும் கூட சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ உங்க மேலே இருக்கணும் உங்களுடைய ஆசீர்வாதம் எப்போ உங்க மேலே இருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வேற எது இருந்தாலும் நீங்க கேளுங்க வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்க கூட ஷேர் பண்ணதை இன்னைக்கு நம்ம மீட் பண்ணிட்டு இருக்கோம் தேங்க்யூ சோ மச்